பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
தம்பிக்கு எந்த ஊரு? நல்ல படம், சூப்பர் ஸ்டார் நடிச்சது நான் மூணு தடவை பார்த்திருக்கேன். நான் கேட்டது உங்க ஊரு. அரக்காம்பட்டி. அங்க எங்களுக்கு அஞ்சரை ஏக்கர் நிலம் இருக்கு. தம்பி, அரைக்காம்பட்டி மொத்தமே மூன்றரை ஏக்கர் தானே? நீங்க சொல்றது அஞ்சரைப்பட்டி. அது அந்த
என்ன பண்ணுது?
முழுங்க முடியலங்க.
வெளியில துப்பு. உன்னை யார் முழுங்க சொன்னது? போர்டை பார்த்தா வந்துருவீங்களே. வாயத்தர. என்ன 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 இன்னும் நல்லா
நீ உள்ள இறங்கிட்டா வைத்தியம் பண்ணணும்னா அந்த வைத்தியம் எனக்கு தேவையில்லை.
போயா போயா. அடுத்தது இல்ல பொண்ணு.
ஐயா நானு
அம்மா வாம்மா வா வா. உடம்புக்கு என்னம்மா? என்ன அந்த பல்பொடி எடு. இது பல்பொடி. மாசம் ஒரு தரம் விளக்கு. ஒரு ரூபாய் கொடு. அப்படி அங்க வச்சிரு. அடுத்து ஆணு. உனக்கு என்ன பண்ணுது?
குனிஞ்சா நிமிர முடியலங்க.
நிமிந்தா குனிய முடியலையா?
ஆமாங்க.
உச்சந்தலையில உளி வச்சு அடிச்ச மாதிரி இருக்கா?
ஆமாங்க.
ஒத்த கண்ணு மட்டும் டப்பு டப்புன்னு அடிக்குதா?
ஆமாங்க.
ஒத்த மூக்குல மட்டும் காத்து வரலையா?
ஆமாங்க.
இவ்வளவும் எனக்கு இருக்கு. இத ஒண்ணுமே பண்ண முடியாது.
நீங்க தாங்க எப்படியாவது குணப்படுத்தணும்.
கருங்கல்லு வேறு ஒரு ரெண்டு கிலோ, கருவாட்டு ரத்தம் ஒன்றரை படி, கொசு மூத்திரம் ஒரு முக்கா படி, இந்த மூணையும் கொண்டு வா, உன் வியாதியை சரி பண்றேன்.
சரிங்க.
சரிங்களா? அப்ப சரிங்க. டேய் தென்ன, இவங்க ரெண்டு ரூபா வாங்கிக்க. அடுத்து
வைத்தியர் ஐயா, நல்ல ஆரோக்கியமா நூறு வயசு வரைக்கும் வாழணும். அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
இது கேள்வி. வெத்தலை பாக்கு புகையில போடுற பழக்கம் உண்டா?
இல்லைங்க.
பீடி சிகரெட்டு கஞ்சா அடிப்பியா?
இல்லைங்க. இல்லைங்களே.
கள்ளு சாராயம் பிராந்தி விஸ்கி பொம்பளை கம்பளை
இல்லைங்களே. இல்லைங்க. வாடையே ஆகாதுங்க.
அப்புறம் என்ன மயிருக்குடா நீ நூறு வயசு வரைக்கும் இருக்கணும்? நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அவ முப்பத்தஞ்சு வயசுலயே ஆண்டு அனுபவிச்சு போயிட்டு இருக்கா. எந்தரா எந்தரா, இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொன்னுடுவேன். போடா. அடுத்து உனக்கு என்னடா?
ஒண்ணுமே இல்லைங்க.
ம், உடம்புல நாலு எலும்புதான் இருக்குது, பார்த்து போ. நாய் கண்டா விடாது. போங்கயா, போய் நாளைக்கு வாங்கயா. தொண்டையெல்லாம் வலிக்குது. தேன்மொழி, தேனு குடிக்க தண்ணி கொண்டு வா.
என்ன மச்சான்
குடிக்க தண்ணி கேட்டா குடத்தோட வந்து நிக்கிற.
இப்பதான் குளத்துக்கே போறேன்.
பரவாயில்ல, நானே போய் குடிச்சிட்டு வந்துடுறேன். ஊரு கெட்டு கிடக்குது, ஒரு பையன் ஊருக்குள்ள இருக்கிறது இல்ல. ஆத்தங்கரை குளத்தங்கரைன்னு அங்கங்க சுத்திட்டு திரிறானுங்க. சீக்கிரம் வந்துரு, பச்சைல அரைக்கணும். ஐயோ ஐயோ,
இந்த பாரியா, பச்சை எல்லாம் பருத்தி கொட்டை அரைக்கிறதெல்லாம் நம்மோட வச்சுக்க. இதுல என் தங்கச்சி இழுக்காத. கால காலத்துல நல்ல மாப்பிள்ளை பார்த்தா அவளை கட்டி வச்சிரு.
நல்ல மாப்பிள்ளை எங்க இருக்கான்? நாலா பக்கம் கடையை திறந்து வச்சிருக்கானுங்க. இதெல்லாம் அவளுங்களே பார்த்து புடிச்சுக்க வேண்டியதான். நீங்க என்ன புடிச்சுக்கல? வயிற்று வலின்னு வந்த வைத்தியரை புடிச்சிட்ட. அதே மாதிரி அவளுக்கு ஏதாவது வலின்னு போய் அவனையாவது புடிச்சுக்க சொல்லு. நான் அப்படியே குளத்து வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். எங்க இந்த தென்னையை காணோம்?
பெரிய சாக்லேட் சீ துணியடா. என்னடா
எனக்கு என்னமோ தெரியலன்னு வர வர.
இப்ப சொல்லு.
ஞாபக சக்தி கம்மியா இருக்குண்ணே.
அது ஒழுங்கா இருந்து நீ என்ன இந்தியாவை ஆள போற. அப்படியே இருக்கிறது தான் உனக்கு நல்லது, உலகத்துக்கு நல்லது.
தென்மொழி சௌக்கியமா இருக்கியா?
அமாவாசை சாப்பிட்டியா? ஏன் சட்டை போடல?
ஓ,
நாளை குளத்துக்கு வா.
ஏய், உள்ள போ போ. இங்கெல்லாம் வந்தா மருந்து ஞாபகத்திலே இருக்கணும். ஏ தென்ன, அந்த கருங்குரங்கு ரத்தம் தேடு.
எதுக்குண்ணே?
அதை சாப்பிட்டா நல்ல ஞாபக சக்தி வரும்டா. தென்ன எடுறாத, வாயத்திரடா.
விஷம்ண்ணே.
விஷமா? என்ன இதுக்கு தான் பாட்டிலுக்கு பக்கத்துல உட்கார கூடாதுங்கிறது. அப்படி போய் படு. என்ன அவனை மடியில வச்சுக்க. வாயத்திரடா, கடிச்சுக்க.
குடி அமிர்தானே?
அஞ்சு குரங்கு ரத்தத்தையும் உனக்கே கொடுத்தாச்சு.
பரவாயில்ல, அதையும் கொடுங்க. டேய், ஈ முக்கியமா வீசுறா.
என்ன சின்ன பண்ண?
நீங்க நாட்டு வைத்தியரா மாட்டு வைத்தியரா? எரும மாட்டெல்லாம் வாசல்ல கட்டி போட்டிருக்கீங்க.
வண்டு பார்த்து பேசு. ஏதோ சொத்து பத்து சும்மா விடுறேன். நானே எருமாடா?
இல்ல காண்டா மிதிச்சிருவேன். அது போட்டு சின்ன பண்ண, நீங்க என்ன விஷயமா வந்தீங்க?
ஒண்ணுமில்ல, வல்லார லேகியம் தரேன்னீங்களே, அதை வாங்கிட்டு போலாம்னு வந்தேன்.
வக்கனையே அரைச்சு வச்சிருக்கேன், உங்களுக்கு இல்லாத லேகியமா வாங்கிட்டு போங்க.
வேச்சாமனே வேச்சாமனே, அம்லாரு அட நீங்க ஒண்ணு, அவர் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, சீக்கிரமா கூட்டு வர சொன்னாங்க.
என்னடா கீழே விழுந்துட்டாரா? இவன் ஒருத்த எதை எடுத்தாலும் அரை குறையமா சொல்லிட்டு இருப்பான். ஏன்னு தேன்மொழியே வாமா, சின்ன பண்ணையார கவனிச்சுக்க.
என்ன மச்சான்?
காபியும் போட்டு கொடு, காபி சாப்பிட்டு போங்க.
நான் சாப்பிடுறேன்.
புடுறா.
ஏமா வாங்க,
அம்மா, ஐயோ,
சீக்கிரம் வாங்க. கைய விடுறா, கண்ணு தெரியாத கூட்டி வந்த மாதிரி. அம்பலார வணக்கம்.
சீக்கிரமா பாரியா.
ஐயோ ஐயோ, அம்மா, ஐயோ ஐயோ.
பயப்படுற அளவுக்கு ஒண்ணு இல்ல, எல்லா பொட்ட பிள்ளைகளுக்கு வர்ற வியாதி தான். மருந்து கொடுக்குறேன் குடுறா. இந்த ரெண்டு பொட்டலத்தையும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒருக்கா, காலையில நாலு மணிக்கு ஒருக்கா உஷ்பி உஷ்பி கொடுங்க. வாரத்துக்கு எட்டு சினிமா பாருங்க. ஒரு நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குடிச்சிடாதீங்க. என்ன நாகரீகமோ என்னமோ, பட்டணத்துக்கு போனா பழசு எல்லாம் மறந்துடுறீங்க.
வைத்தியரே, எதுக்கு டவுன் டாக்டர் காட்டினா?
அப்புறம் எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்த? என்ன கேவலப்படுத்தவே முடிவு பண்ணிட்டீங்களா?
சின்ன பையன்.
என்ன சின்ன பையன்? நான் இல்ல, நான் வைத்தியர் இல்ல.
வாங்க.
இல்ல, பணம் வாங்கிட்டு வந்துடுறேன். வர்றேங்க, வர்றேம்மா. பொட்டி குடுறா. நீ வீட்டு பக்கம் வா.
பாம்பு விஷம் ஏறி போச்சு, சீக்கிரம் விஷமுறி மருந்து கொடுங்க.
அப்படியா? டேய் தலை தூக்குடா. டேய் குடுறா குடுறா. டேய் அமாவாசை, என்னடா ஆச்சு இவனுக்கு?
நம்ம பாக்கியத்தை பாம்பு கடிச்சிருச்சுங்க.
அதுக்கு ஏன் இவனை தூக்கிட்டு வந்தீங்க?
அது இல்லைங்க, பாக்கியத்தை உடம்புல இருந்த விஷத்தை இவர் உறிஞ்சிட்டாருங்க.
பாவி பையன் விஷத்தை சரியா துப்புல போல் இருக்குது. விஷயம் இவனுக்கு ஏறிடுச்சு.
ஏற்கனவே ஒரு பல்லு சொத்த பல்ல, அதான் விஷம் சர்றன்னு ஏறிடுச்சு.
பயப்படாதீங்க, இப்ப எந்திரிச்சிருவான்.
நான் எங்க இருக்கேன்?
ஜெய்ப்பூர் அரண்மனையில. எந்திரா. ஏண்டா பாக்கியத்தை பாம்பு கடிச்சா நேரா எங்கிட்ட தூக்கிட்டு வர வேண்டியதானே? உனக்கு எதுக்கு உறிஞ்சிற வேலை? நாங்க எதுக்கு மூளையை செலவு பண்ணி மூலிகை அரைச்சு வச்சுட்டு உட்கார்ந்துருக்கோம்? பெரிய மதுரை வீர. ஏய், தெரிஞ்ச வேலையை செய்யுங்கடா, தெரியாத வேலையை செஞ்சு நீங்களும் குழம்பி ஜனங்களையும் குழப்பி விட்டுறாதீங்கடா. இவருக்கு டவுன் டாக்டர் வேணுமா? அவரை வந்து உன்னை காப்பாத்தாரு. போங்கடா போடா.
என்ன செம்பு?
எங்க மச்சானுக்கு டீ வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
செம்பு நிறைய டீ போட்டு கொடுத்துட்டு ஏன் கணக்குல எழுதிக்க?
ஆட்டும்னே நம்ம டீ அதுல சேர்த்துக்க.
தேன்மொழி, ராத்திரி கொட்டாய்க்கு வந்துரு, மாட்டுக்கார வேலை படம் பாப்போம்.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா.
நிறுத்துப்பா, நீ வீட்டுக்கு போ, டீ நான் வாங்கிட்டு வரேன்.
ஏலே, நல்ல பொருத்தமுடா, காக்கா எலுமிச்சம்பழத்தை தூக்கிட்டு போற மாதிரி. ஏய், வைத்தியோர குழந்தையாடா, பார்த்து நடந்துக்க. மருந்த கிருந்த மாத்தி கொடுத்துட போறான். அது போகட்டும், என்ன டிக்கெட்டு?
மண்ணுதான்.
அங்க போய் நீ மண்ணாயிராத.
ஐ சித்தப்பே, சித்தப்பே, சித்தப்பே.
அட அமாவாசை, சௌக்கியமா இருக்கியா?
அண்ணன் துபாயில இருந்து வந்துருச்சா?
அவன் துபாயில இருந்து வந்துட்டான்ப்பா.
எனக்கு சட்டை கிட்ட கொடுத்து விட்டுச்சா?
எல்லாம் கொண்டு வந்திருக்கான்டா, நான் ஊருக்கு போய் அனுப்பி வைக்கிறேன். ஆமா, உங்க அம்பலார் வீட்டுல இருக்காரா?
இப்பதான் வீட்டுக்கு போறாரு. வாங்க.
அப்படியா?
என்னங்க நேரமாச்சுல, வாங்க சாப்பிடலாம்.
மனசு சரியில்லை, நீ போய் சாப்பிடு.
மனசுக்கு வயித்துக்கு என்ன இருக்கு? எனக்கு பசிக்குதுன்னு சொல்றேன்ல.
வேணான்னு சொல்றேன்ல, போ புள்ள.
ஆமா, உங்க கூட பெரிய இதுதான். அதுதான் அண்ணா, வாங்கண்ணா வாங்க. சௌக்கியமா இருக்கீங்களா?
சௌக்கியம்.
அண்ணி சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா சௌக்கியமா இருக்காங்க.
டேய் களிமண்ணு, போய் கலர் வாங்கிட்டு வா.
அதெல்லாம் வேண்டாங்க.
இருங்க, மோர் கொண்டாரே.
உட்காருங்க அம்பலம். ஆமா, துபாய்க்கு போன மாப்பிள்ள வந்துட்டாருங்களா?
ஆ, வந்துட்டான். வரும்போது தனியா வந்தான், போகும்போது அவனை ஒரு ஜோடி அனுப்பலாம்னு எனக்கு ஆசை. அவன் என்னடான்னா உங்க பொண்ணத்தான் கட்டிக்குவேன்னு ஒத்த கல்ல நிக்கிறான்.
நான் பார்க்கும்போது ரெண்டு கால் இருந்துச்சே. பேசுங்க.
என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, நாளைக்கே நிச்சயத்தை வச்சுக்கலாமான்னு யோசிக்கிறேன்.
ரொம்ப நல்லதா போச்சு. நாளைக்கே பையனை கூட்டிட்டு வர்றேன், பேசி நிச்சயம் பண்ணிடுவோம்.
ரொம்ப நல்லதுங்க.
அப்ப நான் போயிட்டு வர்றேங்க.
அண்ணே இந்தாங்க நம்ம ஊரு.
கல்யாண காரியம் பேசி முடிக்காம உங்க வீட்டுல கை நினைப்பேனா? இந்த அம்பலத்தை நீ என்ன நினைச்ச?
ஏ
வேலுச்சாமி அண்ணே, இப்ப நம்ம ஊரு ரொம்ப கெட்டு போச்சு. என் மகன் மட்டும் இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாகி வந்திருந்தா ஒரே விட்டு.
டேய் நிறுத்துறா. ஒண்ணு சிரைச்சிட்டு பேசு, இல்ல பேசி புட்டு சிற. ரெண்டையும் ஒன்னா சேர்த்து செய்யற வேலையை என்கிட்ட வச்சுக்காத. கத்திடுறான்.
ஊர் நிலவரத்தை சொன்ன.
அது கொஞ்சம் கலவரமா தான் இருக்கு. நீ கத்தி அப்படி வச்சுட்டு வா. அத பத்தி நானும் உங்ககிட்ட தனியா பேசணும்னு தான் நினைச்சேன். அது என்ன ஆகி போச்சுன்னா, அது அப்படித்தான். போடா, இப்படியே போய் ஊர் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வா. இனிமே செல்ஃப் சேவிங் தான்.
வாழை மரத்தை விட்டு என்னடா பண்றது? நீ வகையெல்லாம் போய் மாட்டிக்கிட்ட. மருத பல்லுல விஷம் வச்சுக்கிட்டு இருக்க பாம்பை கூட நம்பலாம்டா, சொல்லுல இனிப்பு வச்சுட்டு பேசுற பொம்பளை நம்ப கூடாதா? பட்டணத்துல படிச்ச பொண்ணுங்க பல்ல காட்டி தான் பேசுங்க. நாம தான்டா பாத்துட்டு இருக்கிறோம். அம்பலாரங்க அவங்க வீட்டுல வேலை செய்யற நீ எங்க? உன் வேலையை பார்த்துட்டு இருந்தா தெருவுல நிக்கிற நிலைமை வருமா?
நில்லு, நில்லு, சொன்னா கேளு, பேச்ச காட்டாத, நில்லு நில்லு, கைக்கு சிக்கிக்க. நான் ஒரு மாதிரியான விட மாட்டேன். ஏய் விடு. குறுக்க வந்தீங்கன்னா உன்னையும் அடிப்பண்டி. பொழைக்கிற புள்ளையாவ காதல் பண்ணு காதல் பண்ணு காதல் பண்ணுன்னு நானும் எத்தனை தடவை தலையால அடிச்சிட்டு இருக்கேன்.
யார காதல் பண்ண சொல்றீங்க?
எவனையாவது பண்ணிட்டு இது அந்த சின்ன பண்ண வண்டு எத்தனை தடவை வீட்டுக்கு வர்றான் போறான். கப்புன்னு மடக்கி போட வேண்டாம் அவனை. நம்ம இருக்கிற நிலைமையில நாலு காசு செலவு பண்ணி கல்யாணம் பண்ற மாதிரியா இருக்கிறோம். நானே ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வைத்தியம் பாக்குறேன், அத்தோட உங்களுக்கு வைத்தியம் பாக்குறேன். போ, அந்த சின்ன பண்ண எங்க இருந்தாலும் தேடி பிடிச்ச அவனை காதல் பண்ணிட்டு வா. போடி, போக மாட்டேன். ஒண்ணு
வேண்டாங்க வேண்டாங்க.
நான்
என்ன
பவளமலை அடிவாரத்துல மருத உனக்காக காத்துக்கிட்டு இருக்கான். உடனே உன்னை வர சொன்னான்.
அம்மா இருக்காங்களே.
உங்க அம்மாவை நான் பாத்துக்கிறேன், நீ அங்க போ. உனக்கு பதிலா நான் இங்க இருக்கேன். போ. அட போன்னா. ஐயோ ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு. அக்கா, அம்மா.
ஏமா சாப்பிடாம படுத்துட்ட? வந்து சாப்பிட்டு படுத்துக்கம்மா.
எனக்கு சாப்பாடு வேணும்.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், எப்படியோ போ.
என்ன பண்ணுது?
ஒண்ணுமே சாப்பிட முடியலீங்க.
எப்படி சாப்பிட முடியும்? உமக்கு வந்திருக்கிறது சக்கரை வியாதி. ஐநூறு ஏக்கருக்கு நீர் சொந்தக்காரரு. ஆனா உங்க நிலத்துல விளையிற அரிசியை நீர் திங்க முடியல. களிய கிண்டி நாய்க்கு வச்ச மாதிரி ஒரு ஓரமா வைக்கிறாங்க, நீர் தின்னுட்டு போறீரு. ம், விதி. இந்தாங்க இந்த மருந்தை சாப்பிடுங்க. என்ன ரெண்டு ரூபா வாங்கிக்க. என்ன மிலிட்ரி எப்படி இருக்கீரு?
சாப்பாடே செல்ல மாட்டேங்குதுங்க.
சாப்பாடுன்னு கிழிஞ்ச நோட்டா செல்லாம போறதுக்கு உமக்கு வந்திருக்கிற வியாதி. பெரிய மிலிட்ரி ஹோட்டலுக்கு நீர் சொந்தக்காரரு. உம்ம ஹோட்டல்ல இருக்கிற கறியை நீரே திங்க முடியல, என்ன பண்றது? பாவம் பண்ணிருக்கீரு. ஏ தென்ன அந்த கபால பயங்கர லேகியத்துல ஒரு உருண்டை இவருக்கு குடு. அத நாக்கில் படாம சாப்பிடுங்க. போங்க, ரெண்டு ரூபா கொடுத்துட்டு போங்க. உனக்கு என்ன?
தலையில புத்து,
முட்டையும் பாலையும் உடைச்சு ஊத்தி சாமி கும்பிடு. போயா. ஐயரே உனக்கு என்ன?
கால்ல அரிக்குதுங்க.
நாலஞ்சு ஆளை வச்சு சொரிஞ்சுக்கிட்டே இரு. போயா. உனக்கு என்ன?
உக்காந்தா குறுக்கு வலிக்குதுங்க.
உட்கார நின்னுக்கிட்டே இரு. போயா. உங்களுக்கெல்லாம் எங்க இருந்து வந்து இந்த வியாதி? என்னடா பண்ணீங்க? ம், போற போக்க பார்த்தா எமங்கிட்ட பாச கைத்த கொடுத்து பிரயோஜனம் இல்லை. பாச வலைய கொடுத்து ஊருக்குள்ள வீசி அப்படியே லம்பு லம்பா லம்பு லம்பா அள்ளணும்டா. மொத வலை உங்களுக்கு தான்.
தேனே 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 தேனே.
என்ன அமாவாசை?
யார் கஞ்சி கொண்டு வர?
எங்க அக்காவுக்கு தான்.
எனக்கு எப்ப கஞ்சி கொண்டாந்து கொடுக்க போற?
குறும்பு தான். அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்.
கொஞ்சம் பசிக்கிறது கூத்தேன்.
ஐயோ, எங்க அக்கா திட்டம்.
இவ்வளவு பிரியமா கேட்க கொடுக்க மாட்டேங்கிறாளே. தேனே, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தேனளவுக்காக சிங்கப்பூருக்கு ஏரோப்ளான்ல கூட்டி போறோம்ல.
ஆமா,
அந்த ஏரோப்ளான் மேல போகுது பாரு. ஆ பாரு, அந்த போகுது.
எங்கயா? காணா
நல்லா போகுது.
காணையா?
அது பாரு பாரு, இப்ப மேல போகுது. ஆ மேல போகுது.
எங்கயா? காணா.
அந்த போகுது பாரு. அண்ணாந்து வரமில்ல, அந்த பக்கத்துல ரயில் ஒண்ணு போகுது.
எங்கயா? அடப்பாவி, கஞ்சல நீயே குடிச்சிட்டியா? சரியான ஆளியா நீ? கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ற.
அப்ப கேட்டா கொடுக்கணும்ல?
குடுக்கறேன்.
குடு குடு.
இந்தா.